அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோ சங்கர் பிரியன். அண்மையில் 3 பரபரப்பான, கவனிக்கத்தக்க, கண்டிக்கத்தக்க சம்பவங்கள், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல ஆரம்பாக்கம் சிறுமி ஒரு வடமாநில இளைஞரால் தூக்கி செல்லப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம். ரெண்டாவது kavin பேரை சொன்னாவே இன்னைக்கு கதி கலங்குற மாதிரி தான் சம்பவம். kavin அப்படிங்கிற பட்டியலின இளைஞன் நல்ல செல்வாக்கு மிக்க ஒரு குடும்பத்தில் இருந்துக்கிட்டு நல்ல ஊதியம் பெற்றுக்கிட்டு காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வேறொரு சமூகத்தை சார்ந்த பெண்ணை காதலிச்சு சாதி ஆணவ படுகொலை செய்யப்பட்ட சம்பவம். மூணாவது விஷயம், நெல்லை மாவட்டம் பாப்பாக்குடி அப்படிங்கிற ஊரில் ஒரு முதலாளி ஃபாஸ்ட்ஃபுட் கடை வச்சிருக்கிறாரு. அவர் ஒரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர். அவரோட கடையில் வேலை செய்கிற மாற்று சமூகத்தை சேர்ந்த 2 இளைஞர்கள், 18-19 வயசு மிக்க இளைஞர்கள், சாதிய வன்மத்தினால அவரையும் தாக்கி அதை தட்டி கேட்க போன உதவி ஆய்வாளர் அவரையும் ஓட ஓட அருவாளை கொண்டு விரட்டி இருக்கிறாங்க. இந்த மூன்று சம்பவங்கள்ல 2 பட்டியலின மக்கள் மீதான ஆணவம், சாதிய மனோநிலை, மனநோய் அப்படிங்கிறது. ஒன்று சிறுமி, இதை எப்படி எடுத்துக்கலாம்னா சிறுமிகள், சிறுமி பெண்கள் அவங்க மேல நடத்தக்கூடிய ஒரு பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள். இந்த மூணுத்தையும், இந்த மூணு சம்பவங்களை மட்டும் வச்சு பார்க்காம ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய தமிழ் சமூகம், taminadu எப்படி இருக்கு இந்த மூணு விஷயங்கள்ல அப்படின்னு நம்ம பார்க்கணும். குறிப்பாக சொல்லணும்னா இது ரெண்டு விஷயம். சிறுமிகள் மீதான ஒரு பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு எக்கச்சக்கமாக அதிகரிச்சிருச்சு. அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், நம் சமூகம் என்ன பண்ண போகுது அப்படிங்கிறது தான் நான் உங்ககிட்ட வைக்கிற ஒரு கேள்வி. இதுக்கு அரசு தானப்ப காரணம், சட்டம் தானப்ப காரணம், காவல் தானப்ப காரணம் அப்படின்னாக்கா அதை பற்றி பேசுவோம். ஆனால் மிக முக்கியமான காரணம் நாம தான். ரெண்டாவது, பட்டியலின மக்கள் மீதான, அது எஸ்சியாக இருக்கலாம், எஸ்டியாக இருக்கலாம், அவங்க மேலே தொடுக்கப்படுற அந்த சாதிய வன்கொடுமைகள். ஆமாம், பல வகைகளில், கல்வியில், வேலை வாய்ப்பில், பொருளாதாரத்தில், காதலில், கல்யாணத்தில், சமூகத்தில் ஒரு அடுத்த லெவலுக்கு போகிறது, ஒரு பைக் வாங்குறதுல, கார் வாங்குறதுல, ஒரு பதவிக்கு வர்றதுல, அரசியல் கட்சிகளில் பொறுப்பு பெறுறதுல, மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற மிக உயரிய பொறுப்பு பெறுறதுல, இப்படி முதற்கொண்டு பட்டியலின மக்கள், அந்த SC/ST மக்கள், அவர்கள் மேலே இந்த taminadu, தமிழ் சமூகம் தொடுக்கக்கூடிய சாதிய வன்கொடுமை சம்பவங்கள் அப்படிங்கிறது மிக முக்கிய ஒரு கவனம் பெற்று இன்னைக்கு பேசு பொருளாக மாறிக்கிட்டு இருக்கு.
இன்னொரு விஷயம், இது எல்லாம் எப்படிப்பா நடக்குது அப்படின்னா, இன்னொரு மூணாவது ஒரு விஷயமா இதை நான் பேச போகிறது கஞ்சா. கஞ்சாவை தாண்டி ட்ரக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். போதை வஸ்துக்கள், போதை பொருட்கள் புழக்கம் தமிழ்நாட்டில் அதிகரித்து போச்சு, அளவு கடந்து அதிகரித்து போச்சு. அதன் மூலமாக தினந்தோறும் பல்வேறு சம்பவங்கள், சமூக விரோத சம்பவங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஸோ இந்த மூணு விஷயத்தையும் நீங்கள் இப்படி பிரித்து பார்க்கணும். சிறுமிகள் மீதான பாலியல் வன்கொடுமை ஒரு பக்கம், பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் மீதான சாதிய வன்கொடுமைகள் ஒரு பக்கம், இதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய போதை வஸ்துக்களையும் போதை பொருட்களையும், இன்னும் சொல்லப்போனால் மதுபான கடைகளையும் திறந்து வச்சுட்டு சமூக விரோதிகளை, குற்றவாளிகளை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு சமூகமாக நாம் இருக்கிறோம். இந்த மூணு விஷயத்துக்கும் சமூகத்தில் இருக்கக்கூடிய நாம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது தான் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். உள்ளபடி இதுக்கு வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டியது ஒரு அரசாங்கம். சட்டங்களையும் திட்டங்களையும் அந்த சட்டத்தையும் திட்டத்தையும் செயல்படுத்துறதுலையும் கவனமாக இருக்கக்கூடியவங்க பொலிட்டீஷியன்ஸ், அரசியல்வாதிகள், தமிழ்நாட்டை ஆளக்கூடிய கட்சி, எதிர்கட்சிகள் முதற்கொண்டு மக்கள் பிரதிநிதிகள் அப்படின்னு யார் யாரெல்லாம் மார்த்தட்டிக்கிறாங்களோ, நாங்கள்லாம் ஆளும் கட்சியாக பவருக்கு வந்தால் மட்டும்தான் நாங்கள் வேலை செய்வோம், எங்ககிட்ட பவர் இருந்தால் மட்டும்தானே ஏதோ ஒன்றுமே பண்ண முடியும், நாங்கள் இப்போ எதிர்கட்சி தானே, நாங்கள் இப்போ வளர்ந்து வர்ற கட்சி தானே, நாங்கள் இப்போ தானே வந்து என்ட்ரி உள்ளே வரோம் தமிழ்நாட்டுக்குள்ளே, அரசியல் இப்போ தான் கட்சி தொடங்கி இருக்கிறோம், இந்த பொம்மாத்து கதையெல்லாம் இங்கே கிடையாது. அனைத்து மக்கள் பிரதிநிதிகளும் நீ வந்து எலெக்ஷனுக்குள்ளே, அதாவது நீ வந்து அரசியலுக்குள்ளே வந்துட்டாவே நீ பொறுப்பு மிக்கவர், இது எல்லாத்துக்கும் நீங்கள் பொறுப்பேற்றுக்க வேண்டிய ஒரு ஆட்கள் தான் நீங்கள்லாம். அப்போ இந்த அரசியல் கட்சி இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. இவங்களை தாண்டி சட்டம், அரசியலமைப்பு சட்டம் வந்து எல்லாருக்கும் எல்லாமும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் ஆகச்சிறந்த ஒரு சட்டம் நம்முடைய இந்திய தேசத்துக்கு நம்முடைய பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை பயன்படுத்துகிற விதம் அப்படிங்கிறது இன்னைக்கு தாறுமாறாக போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஒரு பக்கம் ஒரு நிருபராதியை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு போராடுறதுக்கு போனாக்கா, இன்னொரு பக்கம் அந்த நிருபராதி யாரால பாதிக்கப்பட்டிருக்கானோ அந்த குற்றவாளியை காப்பாற்றுறதுக்கு 100 பேர் ஓடுறான். யார் ஓடுறான்னா 100 அட்வொகேட் ஓடுறான். எதுக்குடானா பணம், காசு. அந்த நிருபராதிக்கு இப்போ கூட இருக்கிறது ஒரு வக்கீல், 2 வக்கீல், அவ்வளோதான். ஏன்னா அதில் பெரிய காசு பார்க்க முடியாது. ஆனால் குற்றவாளி அவனை காப்பாற்றணும்னாக்கா விலை மதிப்பு அதிகம். நான் உண்மையாக தாங்க சொல்லிட்டு இருக்கேன், சொசைட்டியில் தானே ஒரு குற்றவாளியை காப்பாற்றுறதுக்கு விலை மதிப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால அவர் பின்னாடி 100 பேர், நான் இந்த கேஸை நான் பார்க்குறேன், நான் பார்க்குறேன்னு யார் ஓடுறாங்க? வழக்கறிஞர்கள். அப்போ அந்த சட்டம் எப்படி மாறி இருக்கு? சட்டத்தை கையில் எடுத்து அதை ஹேண்டில் பண்ணுறவங்க எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறாங்க, எப்படி மாறிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. இன்றைக்கி வழக்கறிஞருக்கு முன்னெல்லாம் போட்டி போட்டு படித்தாங்க அப்படின்னாக்கா அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு, பெருமைப்படுவாங்க, அப்படி கண்ணியத்தோட நேர்மையோட சட்டத்தின்படி இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படியா? படிக்கிற அந்த வழக்கறிஞர்களில் 100க்கு 10 பேர் உள் உணர்வோட அரசியலமைப்பு சட்டங்களை சரியாக கடைபிடிக்கணும், இந்த சமூகத்துக்கு நம்ம சமூக நீதியை கொடுக்குற வகையில் தான் நம்ம செயல்படணும் அப்படின்னு. மிச்சம் 90% பேர் எதுக்குடா அட்வொகேட் படிக்கிறான்னா இப்படியான கேஸுகளை டீல் பண்ணுறதுக்கு தான். சமூகத்தில் புரையோடிக்கிட்டு இருக்கிற வன்முறைகளும் வன்கொடுமைகளையும் இது எல்லாத்தையும் வந்து எப்படி எல்லாரையும் காப்பாத்துறது, நல்லவனை காப்பாத்துறதுக்கு 4 பேர் வர மாட்டேங்கிறான், அந்த கெட்டவனை குற்றவாளிகளை சமூக விரோதிகளை காப்பாத்துறதுக்கு அவ்வளோ வழக்கறிஞர்கள் வந்து இன்னைக்கு வழக்கறிஞர் துறையிலேயே போகிறான். அப்போ அந்த சட்டம் வந்து முற்றிலும் வந்து சீரழிஞ்சு போயிருக்கு. சட்டத்தை கையாளக்கூடியவங்க, சட்டம் கிடையாது, அரசியலமைப்பு சட்டம் சரியா இருக்கு, அதை பயன்படுத்துறவங்க அதை ஹேண்டில் பண்றவங்க இன்னைக்கு வேற மாதிரி ஆயிருக்காங்க. ஸோ சட்டம் அப்படி சீரழிஞ்சிருக்கு. இன்னொரு பக்கம் காவல்துறை, சமூகத்தை காக்க வேண்டியவங்க காவல்துறை. ஆனால் அவங்க என்ன பண்றாங்க? அதிகார துஷ்பிரயோகம், சட்டத்தை தவறா பயன்படுத்துறது, அந்த சட்டங்களை அப்பாவிகள் மேல திணிச்சு அவங்கள காலி பண்றது, அதிகார வர்க்கத்துக்கிட்ட கையேந்தி நிற்கிறது, உள்ளுக்குள்ள வேலை பார்க்கறது. இதை நான் பகிரங்கமாக தான் சொல்கிறேன், இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. எல்லாருமே இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்லேருந்து செய்திகள்லேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான், அதே தான் நானும் சொல்கிறேன். அப்போ அந்த காவல்துறை பண்ணக்கூடிய மிகப்பெரிய மோசடிகள், மிகப்பெரிய தவறான வழிமுறைகள், அது வந்து இன்னைக்கு சமூகத்தில் இப்படியான சம்பவங்கள் நடப்பதற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. இதை தாண்டி அரசாங்கம் இந்த போதை வஸ்துக்கள், மதுபானங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்களுக்கு தானே மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்குது. இந்த இடத்துல 3 பேருமே சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. போதை வஸ்துக்கள், மதுபானங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கஞ்சா குறிப்பாக சொல்லும்போது அரசாங்கம் நினைச்சா அதை தடுக்க முடியும், காவல்துறை நினைச்சா அதை ஒடுக்க முடியும், சட்டம் நினைச்சா இது மொத்தத்தையும் முடக்க முடியும். ஆனால் யாராவது ஏதாவது பண்றாங்களா அப்படின்னா இல்லை. ஏன்னா அதுல வருமானம், அதுல வருமானம் எல்லாருக்குமே வருமானம். இந்த 3 பேருக்குமே குறிப்பிட்டவங்களுக்கு எக்கச்சக்கமான வருமானம். ஏன் என்ன சொல்ல போனால் நம்ம அரசே வந்து மதுபான கடையை திறந்து வச்சுக்கிட்டு தானே இருக்கு. மது வந்து வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடுன்னு காலகாலமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு டிஸ்க்ளைமர், அவ்வளோதான். அவ்வளோதான், சும்மா போடுவோம். படம் தொடங்கும் போதும் சரி, ஒரு காட்சி வரும்போதும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி சும்மா போடுவோம். அதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. குடிங்க குடிங்கன்னு. இப்போது லாஸ்ட் வீக் கூட ஒரு இடத்துல வந்து மதுபான கடை புதுசாக அரசு திறக்குது, அதை பெண்கள் வந்து போய் முற்றுகை போராட்டம் செய்கிறாங்க. அப்போ திறந்துக்கிட்டே இருக்கிறாங்க, மதுபான கடைகளை வந்து திறந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதுவும் மக்கள் வசிக்கிற பகுதியில், பள்ளிக்கூடங்கள் இருக்கிற பகுதியில், மக்கள் அதிகமாக நடமாடக்கூடிய பேருந்து நிலையம், ரயில் நிலையம், அந்த மாதிரியான இடங்கள்ல. ஏன்னா மக்கள் கண் பார்வையிலே இருந்தால் தானே அவன் வேலையை வெட்டியெல்லாம் விட்டுட்டு, பொண்டாட்டி பிள்ளைங்களெல்லாம் விட்டுட்டு குடியே கதின்னு பணத்தை கொண்டு வந்து அரசுக்கு கொட்ட முடியும்.
அந்த விஷயம். இன்னொன்று கஞ்சா, இது எப்படி தமிழ்நாட்டுக்குள்ளே ஊடுருவுது, தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படி வருது, அல்லது தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படி சில இடங்களில் உற்பத்தி ஆகுது, இதெல்லாம் எதுவுமே அரசாங்கத்துக்கு தெரியாதா? சத்தியமாக அரசாங்கத்துக்கு தெரியாமல் இங்கே எதுவுமே கிடையாது. காவல்துறைக்கு தெரியாமல் இங்கே எதுவுமே கிடையாது. சட்டத்துறைக்கு தெரியாமல் இங்கே எதுவுமே கிடையாது. அவ்வளோ விஷயம் தெரியும். ஆனால் ஏன் முடக்கலை, ஏன் ஒடுக்கலை, ஏன் தடுக்கலை? ஏன்னா வருமானம் ஏற்கனவே சொன்ன மாதிரி. அப்போ நீங்கள் செயல்படலை, செயல்படாதனால இங்கே கஞ்சா அதுக்கு அடிமையாக்கி சமூகத்தில் வந்து இப்படியான எதிர்மறையான சம்பவங்கள், நிகழ்வுகள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ மூல காரணம் யார்? குற்றவாளியை விட குற்றவாளியை தூண்டியவர்களுக்கு தான் கடுமையான தண்டனைகள். A1 A2 அவங்க மேலே தான் வரும் கேஸு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் தூண்டுறவங்க யார்? இதெல்லாம் வந்து செயல்படுத்துறவங்க யார்? இந்த அசைன்மெண்ட்டெல்லாம் கொடுக்குறவங்க யார்? இன்றைக்கி 15 வயசுலேருந்து, ஏன் 10 வயசுலேருந்து கூட இன்றைக்கி இளைஞர்களை, பசங்களை பார்க்குற, பெண்கள் உட்பட பார்க்குறோம், பள்ளி சிறார்கள் உட்பட பார்க்குறோம். நம்ம 10 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே தான் இன்றைக்கி நடக்கக்கூடிய என்ன சொல்கிறது சம்பவங்கள், இன்றைக்கி நடக்கக்கூடிய குற்றங்கள், அதில் அதிகப்படியான வயசு அப்படின்னு பார்க்கும்போது 15 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ள இளைஞர்கள், இளம் பெண்கள், இவங்க தான் வந்து குற்றவாளிகளாக பார்க்குறோம் நம்ம. 80%. மிச்சம் 20% தான் மாஸ்டர் பிளான், பெரிய பெரிய தாதாக்கள், ரவுடிகள், அவங்களே இன்றைக்கி சைலண்டாக தான் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ ரிலாக்ஸ் ஆகிட்டாங்க. நம்ம தம்பி ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு சிலதை வாங்கி சிலதை செஞ்சு கொடுத்துட்டோம்னா அவன் பார்த்துக்குவான், அவன் முடிச்சுட்டு வந்துடுவான் வேலையை அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி மாறி போயிருக்கு. அப்போ இதுக்கு மிக முக்கியமான காரணம் அரசாங்கம், காவல்துறை, சட்டம். நீங்கள் என்ன பண்ண போறீங்க? இது மேலும் மேலும் போய்கிட்டு இருக்கு இந்த பிரச்சனைகள். அதனால தான் சிறுமின்னு கூட பார்க்காம, குழந்தைன்னு கூட பார்க்காம அவங்க மேலே வன்கொடுமைகள், பாலியல் வன்கொடுமைகள் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். காலகாலமாக இருக்கக்கூடிய வரலாற்று பிழை, வரலாற்று இழிவு, இழுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாதிய மனோநிலை. எப்படி இந்த சாதிய மனோநிலை இருக்கு அப்படின்னு தெரியல. பட்டியலின மக்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு, ஒரு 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 கருத்து வைப்பாங்க. அவங்க வந்து என்ன பிளாட்பாரத்தில் இருக்காங்க, வீடு வசதி இல்லை, வேலை இல்லை, என்ன அவங்க இவ்வளோ பின்தங்கி இருக்கிறாங்க, எக்கனாமிக்கலாக இவ்வளோ டவுனில் இருக்கிறவங்க, குடிசையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்கள மாளிகையில் இருக்கிற நான் என் பொண்ணை எப்படி கொடுப்பேன், என் பையனை நான் எப்படி கொடுப்பேன் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு, ஒரு கருத்தை வந்து வச்சு நெக்லெக்ட் பண்ணாங்க. அதை எக்கனாமிக்கலாக தான் எங்களுக்கு சாதியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி கொஞ்ச காலத்துக்கு பின்னாடி போய் பார்த்தோம்னா இதை வந்து பெரிய விஷயமா சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அந்த பட்டியலின மக்கள் வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் கொடுத்த அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக அந்த உரிமைகளை பெற்று இன்றைக்கி படித்து நல்ல வேலை வாய்ப்புகளில், அதிகாரங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக அடி எடுத்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி அடியெடுத்து வைத்தவர்கள், ஒரு லெவலுக்கு வந்தவங்களை கூட இன்னைக்கு இந்த சமூகம் பொய்யான ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு சாதிய மனநிலையில தான் அணுகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு மிக உதாரணம் வந்து அண்மையில் நடந்த நம்ம kavin அவர் மேலே தொடுக்கப்பட்ட அந்த ஆணவ கொலை.
kavin நல்ல ஒரு பட்டதாரி இளைஞர், என்ஜினியரிங் படிச்சுட்டு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. மாதத்துக்கு 2 லட்சத்துக்கு மேலே சம்பளம். மாதத்துக்கு 2 லட்சம். அதை விட வேற என்னங்க வேணும்? ஒரு ஐஏஎஸோட சம்பளம் என்ன? இன்னைக்கு இருக்கீங்களே எம்எல்ஏ, உங்களோட சம்பளம் என்ன? அவ்வளோதான், அதுக்குள்ளதான். உங்களை விட அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு பட்டியலின இளைஞன், பார்க்கறதுக்கு ஸ்மார்ட்டாகவும் இருக்கிறான், நீட்டாகவும் இருக்கிறான். அவங்க அம்மா ஒரு ஆசிரியை, நல்ல குடும்பம், நல்லா செட்டில் ஆயிட்டான். இவனும் வந்து நல்லா சென்னையில் இருக்கான், நல்லா செட்டில்டு, இப்படியெல்லாம் இருக்கிறான். ஆனால் அந்த காதலிக்கக்கூடிய பெண், அவங்களும் படிச்சிருக்கிறாங்க, வகுப்பு தோழி. கண்டமேனிக்கு எங்கேயோ பார்த்து எங்கேயோ இது பண்ணி கண்டமேனிக்கு போன காதல் இது கிடையாது. வகுப்பு தோழன் தோழி படிச்சிருக்கிறாங்க. நீண்ட இடைவெளிக்கு பிறகு அப்பாவை மருத்துவம் பார்க்கறதுக்காக போறாரு. அப்போ எதேச்சியாக சந்திக்கிறாரு. அப்போ ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அந்த பழைய நினைவுகள் அவங்களுக்குள்ள வருது. எவ்வளோ அந்த காதல் அழகாக அரும்பி இருக்கு பாருங்களேன். கண்டமேனிக்கு தெரிகிற காதல் உன் பொண்ணும் பண்ணலை, இந்த கவினும் பண்ணலை. அந்த பழைய நினைவுகள் அவங்களுக்குள்ள இருக்கு, அந்த ஸ்வீட் மெமரி. ஏன்பா நீங்கள்லாம் இந்த கொலையை செஞ்சிருக்கீங்களே, நீங்கள்லாம் வந்து இளம் பருவத்தை கடந்ததே கிடையாதா? நீங்கள் எந்த பொண்ணு கூடயும் பழகுனது கிடையாதா? நீங்கள் எந்த பையன் கூடயும் பழகுனது, எந்த பொண்ணு மேலேயும் எந்த பையன் மேலேயும் உங்களுக்கு ஒரு க்ரஷ் வந்து வந்ததே கிடையாது? அவங்களுக்கு பிடிச்சது கிடையாதா? அவங்ககிட்ட பேசணும்னு துடிச்சது கிடையாதா? எல்லாத்தையும் கடந்து தானே வந்திருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் எத்தனை பேர் எத்தனை வேலைகளெல்லாம் பார்த்துட்டு வந்திருப்பீங்கன்றது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்தான். அவ்வளோவெல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு ஒன்றா படித்த வகுப்பு தோழர்கள் தோழி அவங்க ரெண்டு பேரும் சந்தித்து மறுபடியும் அவங்களுக்குள்ள அந்த பசுமையான நினைவுகள் வந்திருக்கும் போல இருக்குது. அதனால் அவங்க நட்பு நட்பு காதலாக மாறி அவங்க வாழ்க்கையோட பயணத்துக்குள்ளே போகணும் அப்படின்னு அடி எடுத்துக்கிற வைக்கிற அந்த சமயத்தில் இப்படி கண்டமாக பண்ணிட்டீங்களே அப்படிங்கிறது தான் வந்து மிகப்பெரிய ஒரு சமூக இழுக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். நம்ம இந்த இடத்துல எந்த விதமான குறையும் சொல்ல முடியாது. அந்த பையன் மேலேயும் சரி, அந்த பையன் குடும்பத்து மேலேயும் சரி, எல்லாம் நல்லா இருக்காங்க, செட்டில்டாக இருக்கிறாங்க. அப்போ இந்த எக்கனாமிக்கலாக நீங்கள் வந்து பட்டியலின மக்களை கொஞ்சம் காலத்துக்கு பின்னாடி குறை சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அவன் எக்கனாமிக்கலாக ஒன்றுமே இல்லை, அவனுக்கு ஒன்றுமே இல்லாத என் பொண்ணு எப்படி போய் அங்கே நல்லா இருக்கும், என் பையன் எப்படி நல்லா இருப்பான் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ இந்த கவினோட விஷயத்தில் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அப்போ சாதிய மனநிலை தானே இங்கே வியாதியாக இருக்குது. அந்த சாதிய மனநிலை taminadu மிக கேவலமாக இருக்குது, மிக கோரமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த தமிழ்நாட்டுடைய இந்த சாதிய முகம் அப்படிங்கிறது வந்து காரி துப்புற நிலைமையில இருக்கு. taminadu taminadu மார் தட்டிக்கிறீங்க, கங்கை கொண்ட சோழன் ராஜேந்திர சோழன் அப்படின்னு சொல்லிட்டு மார் தட்டிக்கிறீங்க. இந்தியாவே பாரு, பிரதமர் மோடியை பாரு, இங்க வந்திருக்கிறார் நம்ம தமிழர்னு. இதே தமிழரை பத்தி பேசக்கூடிய அரசியல்வாதிகள் கூட நாடாளுமன்றத்தில் தமிழரை பத்தி பேசுறாங்க, தமிழ்நாட்டை பத்தி பேசுறாங்க. ஆனா இவ்வளோ பெரிய ஒரு பாலியல் வன்கொடுமை பத்தி, இந்த மாதிரி சாதிய வன்கொடுமை பத்தி யாரும் பேசுறதுக்கு இல்லை. அதுல அப்படியே பொட்டி பம்பா ஆயிடுறாங்க. ஒரு நிவாரணம், ஒரு ஆறுதல், போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறது, ஒரு சம்பிரதாயம், இதெல்லாம் என்னங்க?
இந்த இடத்துல தான் நம்ம கவனிக்கணும். ரெண்டு விஷயம், சமூகத்துக்கு எப்போதான் இந்த சாதிய கண்ணோட்டம் மாறும்? தமிழ் சமூகம் பண்பட்ட சமூகம், நமக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ இவ்வளோ வரலாற்று மிக்க சமூகம் ஏன் இவ்வளோ கேவலமா இந்த சாதிய மனநிலையில அசிங்கப்பட்டு அம்பலப்பட்டு நிற்குது? அப்போ தமிழ் சமூகம் மார்த்தட்டி சொல்லிக்கலாமா? இதை தான் நம்ம பெருமிதத்தை சொல்லிக்கணும். நாங்கள்லாம் சாதிய கேவலமான புத்தியை கொண்டவங்க நாங்கள்லாம் அப்படின்னு. அப்போ அந்த சமூகத்தினுடைய அந்த சாதிய மனநிலை, மனநோய் எப்போது மாறப்போகுது? இன்னும் எத்தனை சம்பவங்கள் பட்டியலின மக்கள் மேலே, அதாவது SC/ST அவங்க மேலே தொடுக்க போகிறாங்க? அப்போ இதுக்கான தீர்வு சமூகத்தில் வேணும். ரெண்டாவது, ஆட்சி செய்யக்கூடிய மன்னர்களாக நினச்சிக்கிறாங்க எல்லாருமே, யார் யார் மாறி மாறி செஞ்சாலுமே கூட ஆட்சி செய்கிறவங்க இன்னும் கூட இந்த சாதிய மனநோயை வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்களா? இதுக்கு கடுமையான சட்டங்கள் கிடையாதா? கடுமையான சட்டங்கள் இருக்கு, அதை அமல்படுத்த மாட்டீங்களா? சிறுமி பாலியல் வன்கொடுமை, பட்டியலின சாதிய ஆணவ கொலைகள், இது ரெண்டுத்துக்கும் தீர்வு கொடுக்க போறீங்களா இல்லையா? இது ரெண்டுத்துக்கும் கடுமையான சட்டங்களை கொண்டு வர போறீங்களா இல்லையா? கூடவே போதை வஸ்துக்களை ஒழிக்க போறீங்களா இல்லையா? அதுக்கு ஒரு ஆப்ரேஷன் அப்படிங்கிற மாதிரி ஆப்ரேஷன் சிந்தூர் பத்தி இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, என்னென்னவோ நேர்மறையா எதிர்மறையா பல கருத்துக்கள். அப்போ தமிழ்நாட்டில் ஆப்ரேஷன் கஞ்சா ஏன் பண்ண மாட்டீங்க? பண்றதுக்கு துணிவு இருக்கா அரசுக்கு? அல்லது சட்டத்துக்கு, காவல்துறைக்கு உங்களுக்கு ஒரு பிளான் இருக்கா? ஒரு மிஷன் இருக்கா? முடியுமா உங்களால? ஆப்ரேஷன் கஞ்சா, ஆப்ரேஷன் ட்ரக்ஸ் உங்களால் முடியுமா? இது ஏன் பண்றதுக்கு முடியாது? இது ஏன் பண்ணக்கூடாது? பண்ணணும்ல. அப்புறம் ஆப்ரேஷன் இதை போடுங்க, அகெயின்ஸ்ட் தலித்துக்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயங்கள், அப்புறம் சிறுமிகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயங்கள், இதுக்கு கடுமையான சட்டங்கள் உடனே போடுங்க, உடனே அமல்படுத்துங்க. ஏன் ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணக்கூடாது நீங்கள்? தயவு செஞ்சு இது விளையாட்டுக்கோ இதுக்கோ ஏதோ போகிற போக்கில் பேசிட்டு போகிற விஷயமோ கிடையாது. ஆப்ரேஷன் சிந்தூர் மாதிரி ஆப்ரேஷன் கஞ்சா ஏன் பண்ணக்கூடாது? பண்ணணும் தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது ஒரு கோரிக்கை. இன்னொன்று ரெண்டு விஷயம், இந்த பட்டியலின மக்கள் மீதான அந்த வன்கொடுமைகளை, சாதிய வன்கொடுமைகளை, ஆணவ கொலைகளை தடுக்கிறதுக்கும், சிறுமிகள் மீதான பாலியல் வன்கொடுமைகளை தடுக்கிறதுக்கும் கடுமையான சட்டம் உடனடியாக அமல்படுத்த வேண்டும். இந்த மூன்று கோரிக்கைகள் என்னுடைய கோரிக்கைகளாக இருக்குது. இது இருந்துச்சுன்னா இந்த சமூகம் ரொம்ப அழகான ஒரு சமூகமாக இருக்கும். இந்த தமிழ் சமூகம் மார்த்தட்டிக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுடைய வரலாறு இன்னும் நீடித்த நிலையாக இருக்கும். இந்த உலகத்துக்கே நம்ம முன்மாதிரியாக இருக்கலாம். உலகத்தோட எந்த மூலையில் இருக்கிறவனும் தமிழ்நாட்டில் போயிட்டு வாழலாம் அப்படின்னு ஆசைப்படலாம். அந்த மாதிரி மாறும். சாதிய மனநோயை ஒழிக்கிறதுக்கு வழி பண்ணுங்க. சிறுமிகளை பாதுகாங்க. கஞ்சாவை ஒழிக்கிறதுக்கு ஒரு ஆப்ரேஷன் திட்டத்தை கொண்டு வாங்க. நன்றி, வணக்கம்.